அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவலை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மே 6ஆம் தேதி நிகழக்கூடிய அமாவாசை தினமானது 100 வருடத்திற்கு பிறகு நிகழக்கூடிய ஒரு அமாவாசை தினம் அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை அப்படிங்கிறது வைகாசி மாதத்தில் வரக்கூடியது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை, பௌர்ணமி, செவ்வாய், வெள்ளி போன்ற திதிகள், கிழமைகள் பார்க்கும் பொழுது ரொம்பவும் விசேஷமாக கருதப்படுகிறது. ஏன்னா வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே கடவுளுக்கு உகந்த மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர்களுக்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் கருதப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நாம் முன்னோர்களினுடைய நினைவு தான் முதல்ல நமக்கு வரும். முன்னோர்களினுடைய வழிபாடு, பித்ருக்களினுடைய வழிபாடு வருவது ரொம்பவும் முக்கியமான ஒன்று. இதை நாம் தவறாமல் ஒவ்வொரு அமாவாசையும் செய்வாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவும் விசேஷமான ஒரு அமாவாசைகள், மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நாம் தர்ப்பணம் கொடுக்கறதும் பண்ணுவாங்க. ஆனால் இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை பார்த்தீங்க அப்படின்னா 100 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய வகையில் அமைய பெற்றிருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த அமாவாசையை நாம் எவ்வாறு சிறப்பான முறையில், எளிமையான முறையில் பயன்படுத்தி கொண்டு பலன் பெற முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக சிறப்பாக பயனுள்ள விகிதத்திலையும் அமையப்பெறும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை அன்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம், சிரார்த்தம், அதாவது திதி முதலானவற்றை தவறாது செய்ய வேண்டும். அதனால் பித்ருக்களினுடைய பசியும் தாகமும் நிவர்த்தியாகும் அப்படிங்கிறது சாஸ்திரம். அதுலேயும் வைகாசி மாதம் தேய்பிறையில் வரக்கூடிய அமாவாசை அன்று விரதம் இருந்தால் பித்ரு சாபம் நீங்கும் என்பது ஐதீகங்க. அந்த வகையில் இந்த வருடம் வைகாசி மாத அமாவாசையானது ஜூன் மாதம் 5ஆம் தேதி வியாழக்கிழமை தொடங்குகிறது. இந்த தேதி அடுத்த நாள் ஜூன் 6ஆம் தேதி வரைக்கும் இருக்குதுங்க. அந்த வகையில் இந்த மாதத்தின் அமாவாசை நாள் அன்று முன்னோர்களுக்கு ஆராதனை, தர்ப்பணம் முதலான காரியங்கள் செய்தோம் அப்படின்னா பித்ருக்களின் ஆசையை பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா பித்ருக்களுக்கு மிகவும் திருப்தியை அளிக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷப ராசியில் உச்சமடையக்கூடிய மாதத்தில் வருவதால் இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறது மிகவும் சிறப்புக்குரியது. 100 வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது அப்படின்னு கூட சொல்லலாம். அமாவாசை திதி கொடுக்க வேண்டிய நேரம் எது, எப்போது நாம் தர்ப்பணம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நாம் தெரிஞ்சுக்கலாம். அதாவது வைகாசி மாத அமாவாசை தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் அமாவாசை 2024 ஜூன் 6ஆம் தேதி அன்று வருது.
திதி தொடங்கக்கூடிய நேரம் ஜூன் 5ஆம் தேதி 2024வது வருடம் மாலை 7:55 மணி ஆகும். இந்த திதி அடுத்த நாள் ஜூன் 6ஆம் தேதி மாலை 6:40 மணிக்கு முடிகிறது. ஜூன் மாதம் 5 புதன்கிழமை அன்று இரவு 8 மணிக்கு அமாவாசை திதி தொடங்குது. அடுத்த நாள் மாலை வியாழன் அன்று முடிகிறது. அமாவாசை திதி காலை இரவு தொடங்குறதுனால உதய நாழிகை திதியின் அடிப்படையில் ஜூன் 6ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று தான் வைகாசி அமாவாசை அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதனால் அன்று பகல் 12 மணிக்குள்ள தர்ப்பணம் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பித்ரு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய வழிமுறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நதிக்கரைகள்லேயோ அல்லது கடற்கரையிலேயோ முன்னோரை நினைத்து சிறிது எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாலே அவர்களது தாகமும் பசியும் அடங்கிடும் அப்படின்னு சொல்கிறாங்க புராணங்கள். அதே மாதிரி அவர்கள் மனம் குளிர அன்னதானம், வஸ்திர தானம், பழ வகைகள் தானம் போன்றவற்றை செய்தால் நன்மை பயக்கும். அல்லது சூரிய பகவானை வணங்கி கிழக்கு பக்கம் நின்று வலது கையில எள் எடுத்து பின்பு தூய பாத்திரத்தில் தூய நீரை எடுத்து சூரியனை பார்த்து இறந்த முன்னோர்களை நினைத்து பெயர்களை கூறி எள் மீது நீர் விட்டு கீழே உள்ள பாத்திரத்தில் விட வேண்டும். பின்பு அந்த நீரை கடல், ஆறு, ஏரி, குளம் பகுதிகளில் விட்டுவிடலாம். சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக அமாவாசை திதி தர்ப்பணம் தர இயலாதவர்கள் அன்றைய தினம் உங்களுடைய வீட்டிலேயே முன்னோர்களை வழிபட்டு கருப்பு மற்றும் வெள்ளை எள் கலந்த சாதத்தை காகங்களுக்கு உணவாக வைக்கலாம். சனி ஜெயந்தி அப்படின்னு சனி பகவானின் பிறந்த நாளை குறிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாகும். அவருடைய அருளை நாடும் பக்தர்களுக்கு இது ஒரு முக்கியமான நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். இது பொதுவாகவே மே அப்படி இல்லைன்னா ஜூன் மாதத்தில் வருங்க. தமிழ் மாதமான வைகாசி அமாவாசை அன்று இந்த சனி பகவான் ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு சனி ஜெயந்தி ஜூன் 6ஆம் தேதி 2024 வியாழக்கிழமை அன்று வருகிறது. அதனால் எப்போதுமே இந்த வைகாசி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். சனி ஜெயந்தி 2024 தேதி மற்றும் நல்ல நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து நாட்காட்டியின்படி வைகாசி மாத அமாவாசை திதி ஜூன் 6 2024 அன்று காலை 10:40 மணிக்கு தொடங்கி ஜூன் 7ஆம் தேதி புதன்கிழமை அன்று காலை 8:52 மணிக்கு முடிவடைகிறது. அன்னதானம் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. அதுலேயும் பார்த்தீங்கன்னா குழந்தை பேர் இல்லாமல் தவிக்கிறவங்க அமாவாசையில் விரதம் இருந்து அம்மன் கோவில்களுக்கு சென்று வழிபட நிச்சயம் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதனால் வைகாசி அமாவாசை நாளில் முன்னோர்களை வழிபடுங்க. மேலும் அன்று குறைந்தது 3 பேருக்காவது வயிறு நிரம்ப சாப்பாடு வாங்கி கொடுத்து அன்னதானம் செய்ய வேண்டும். அது நிறைவான அன்னதானமாக இருக்க வேண்டும். அதனால் தலைமுறை செழிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஜாதகத்தில் சனி தோஷம் இருந்தால் அதுவும் விலகி நல்ல வளமுடன் வாழ்வதற்கான ஒரு வாய்ப்பை இந்த அமாவாசை நாள் நமக்கு தருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அமாவாசை அப்படின்னு சொன்னாலே நமக்கு பல விதத்துலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் அமைய பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். பித்ருக்களுக்கு மட்டும் இல்லாமல் நாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கும், நம்மளுடைய முன்னோர்கள் அப்படி இல்லைன்னா தெய்வங்கள், இஷ்ட தெய்வங்கள், குல தெய்வங்கள் போன்றவற்றை வழிபடுவதற்கும் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை தினம் ரொம்ப ரொம்ப உகந்த நாளாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய தினத்தில் பார்க்கும் பொழுது நாம் முன்னோர்களை வழிபட்டுடும். காலையில் 12 மணிக்குள்ளாக நாம் நம்மளுடைய முன்னோர்களுக்கு, பித்ருக்களுக்கு நாம் வழிபாட்டை மேற்கொள்ளுவோம். மாலை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அம்மன் கோவிலுக்கு செல்லலாம். இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வமோ குலதெய்வ கோவிலுக்கோ நீங்கள் சென்று இறைவனை மனதார பிரார்த்தித்து இறைவனை நாம் வழிபட்டு பூஜித்து வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய ஆசைகள், நாம் நினைத்த அனைத்து விதமான விஷயங்கள், அது மட்டும் இல்லாமல் ஏதேனும் பிரார்த்தனைகள் இருந்தாலும் நம்முடைய பிரார்த்தனைகளையும் நாம் முன்வைத்து வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இவ்வாறு நாம் செய்யக்கூடிய பட்சத்தில் நம்மளுடைய அனைத்து வித கஷ்டங்களும் நீங்கி நமக்கு பார்த்திங்கன்னா வளமான வாழ்வு கிடைக்கப்பெறும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே இருக்கிறதுங்க. அதனால் வரக்கூடிய அமாவாசை தினத்தை தவற விடாமல் காலையில் 12 மணிக்குள்ளாக உங்கள் வீட்டில் இறந்தவர்கள், உங்களுடைய முன்னோர்கள், பெரியோர்கள் அனைவருக்குமே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தர்ப்பணம் சிதார்த்தம் கொடுத்து நீங்கள் அந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. எங்களால் தர்ப்பணம் கொடுக்க முடியாது, சிரார்த்தம் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க கவலைப்பட வேண்டாம். இறந்தவர்களினுடைய படத்தை எடுத்து தொடச்சிட்டு சந்தன குங்குமம் வைத்து, அப்படி இல்லைன்னா மஞ்சள் குங்குமம் வைத்து அவர்களுக்கு வண்ண மலர்களால் அலங்கரித்து அவர்களுக்கு என்ன மாதிரியான உணவுகள் பிடிக்குமோ அந்த உணவை சமைக்கலாம். இல்லை என்னால் அவ்வளோ சமைக்க முடியாது அப்படின்னாலும் பரவாயில்ல, உங்களால் எது சமைக்க முடியுமோ அவர்களுக்கு பிடித்தது எது வேண்டுமானாலும் நீங்கள் சமைக்கலாம். இல்லையா ஒரு டம்ளர் டீ கூட நீங்கள் வைத்து உங்களுடைய முன்னோர்களை நீங்கள் வழிபடலாம். இவ்வாறு நீங்கள் எளிமையான முறையில் அன்றைய தினத்தில் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் கூட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகளை தரும். நீங்கள் ஒரு டம்ளர் டீ வச்சு நீங்கள் படைச்சிங்க, நிவேதனமாக வைத்து உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபடுறீங்க அப்படின்னாலே அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய புண்ணியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அன்னைக்கு உங்களுடைய முன்னோர்களை மனதில் நினைத்து யாருக்காவது ஒரு வேளை ஒருவருக்காவது நீங்கள் அன்னதானம் கண்டிப்பாக வழங்க வேண்டும். அன்னதானம் என்னால் ஒரு தயிர் சாத பொட்டலோ இல்லை புளியோதரை பொட்டலோ இது கூட எங்களால் தர முடியாது அப்படின்றவங்க பரவாயில்ல, ஒரு தண்ணீர் பாட்டில், ஒரு வாட்டர் பாட்டிலாவது நீங்கள் வாங்கி ஒரு தானமாக கொடுங்க. அதுவும் மிகச்சிறந்த தானம். தண்ணீர் தானம் அப்படிங்கிறது உயிர் காக்கக்கூடிய ஒரு தானமாக கருதப்படுது. அதில் அதீத பலன்கள் நமக்கு கிடைக்கப்பெறும். இவ்வாறாக நீங்கள் செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்து வித நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க.
மாலையில் இஷ்ட தெய்வங்கள், குலதெய்வ வழிபாட்டை கண்டிப்பாக மேற்கொள்ளுங்க. மாலை நேரத்திற்கு முன்பாக, அதாவது மதியம் 12 மணிக்குள்ளாக கண்டிப்பாக முன்னோர்களினுடைய வழிபாட்டை செய்வது மிகச் சிறந்தது அப்படின்னு தான் சொல்லணும்.